வணக்கம், நான் subavee veerapandian. இன்று தமிழகம் முழுவதும் இளைஞர்கள் ஒருங்கிணைந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். சல்லிக்கட்டுக்காக தொடங்கிய அந்த போராட்டம் இரவு பகலாக தொடர்கிறது. எந்த அடக்குமுறைக்கும் அஞ்சாமல் தொடர்கிறது. இளைஞர்களினுடைய போர்க்குணமும் சமூக ஊடகங்களினுடைய வலிமையும் இன்று எல்லோருக்கும் புரிந்திருக்கிற அளவுக்கு அந்த போராட்டம் வலிமையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் இந்த போராட்டம் வெறும் சல்லிக்கட்டுக்கானது என்று குறுக்கிவிட வேண்டியதில்லை. இப்போதைக்கு அந்த கோரிக்கையை வைத்து இது நடைபெறுகிறது என்றாலும் அடித்தளத்தில் எங்கள் உரிமையில் கை வைக்க எவனுக்கும் உரிமை இல்லை என்கிற குரல்தான் ஓங்கி ஒலிக்கிறது. ஒவ்வொரு இனத்திற்கும் ஒரு பண்பாடு, ஒரு மரபு உண்டு. அதில் கை வைப்பதற்கு அந்நியர்களை அனுமதிக்க மாட்டோம் என்று இளைஞர்கள் எழுந்திருக்கிறார்கள். இதே போர்க்குணம் நீட் தேர்வு கூடாது, புதிய கல்விக் கொள்கை கூடாது என்பனவற்றிலும் எழ வேண்டும். அதுதான் சரியானது.